அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு My Travel Pokkisham சேனல்ல சிவபெருமானுடைய அட்ட வீர தலங்கள்ல ஒரு கோயிலான வீரட்டேஸ்வரர் கோயிலை பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழகத்தில் உள்ள மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் திருவழுவூர் என்ற ஊரில்தான் இந்த வீரட்டேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. முருகப்பெருமானுக்கு 6 படைவீடு இருப்பது போல சிவபெருமானுக்கும் 8 படைவீடு உள்ளது. அவை அட்ட வீரஸ்தலங்கள் என்று போற்றப்படுகின்றன. அவற்றில் ஒரு முக்கியமான கோயில்தான் இந்த வீரட்டேஸ்வரர் கோயில். இந்த கோயில் மிகவும் பழமை வாய்ந்த கோயில். இது ஒரு தேவார வைப்பு தலமாகும். வருகிற 4/4/2025 ஆண்டு வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:15க்குள் மகா கும்பாபிஷேகம் இந்த கோயிலில் நடைபெற உள்ளது. அதற்கான வேலைகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. சிவபெருமானுடைய அட்ட வீரஸ்தலங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்கண்டியூர், திருக்கடவூர், திருவதிகை, திருப்பறியலூர், திருக்கோவலூர், திருக்குறுக்கை, திருவிற்குடி ஆகிய இவற்றுள் திருவழுவூர் ஒன்றாக இடம்பெற்றுள்ளது. வழுவூர் என்று இந்த ஊருக்கு பெயர் வர காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரளய காலத்தில் உலகமெல்லாம் அழிந்தும் இவ்வூர் அழியாது பிரளயத்தில் இருந்தும் வழுவிய ஊர் என்பதனால் இந்த ஊர் வழுவூர் என பெயர் பெற்றது. இந்த கோயிலோட தல சிறப்பு பார்த்தீங்கன்னா, இங்குள்ள சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அட்ட வீர ஸ்தலங்கள்ல இது 6வது ஸ்தலம். சிவபெருமானின் உள்ளங்கால் தரிசனம் இந்த தலத்தில் மட்டுமே பெற முடியும். சப்த கன்னிகளாகிய வராகி வழிபட்ட தலம் இது. இந்த தலத்தில் விசேஷ மூர்த்தி கஜ சம்கார மூர்த்தி என்பது குறிப்பிடத்தக்கது. இங்குள்ள மூர்த்தியை போல் வேறு எந்த கோயிலிலும் கஜ சம்கார மூர்த்தியை காண முடியாது. இங்கிருக்கும் மூலவர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். மூலவர் கிருத்திவாசகர் என்றும் அம்பாள் இளங்கிளை நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். சிதம்பரத்தில் சிதம்பர ரகசிய பிரதிஷ்டை உள்ளது. அதுபோல் இங்கு கஜ சம்கார மூர்த்தியின் பின்னால் எந்திர பிரதிஷ்டை உள்ளது. முதலில் நந்தி, பின்பு குளம், அதன் பிறகு மூலஸ்தானம் என்று வித்தியாசமான கோயில் அமைப்பு இங்கு மட்டுமே காண முடியும். கஜ சம்கார மூர்த்தி உள்ள இடம் ஞான சபை என்று அழைக்கப்படுகிறது. கஜ சம்கார நடனம் நவ தாண்டவத்தில் ஊர்த்தவ தாண்டவமாக போற்றப்படும் நடன சபையில் ஞான சபை என்று இது கூறப்படுகிறது. யானையை பிளந்து வீர நடனமாடி வரும் சிவனை பார்த்து அம்பாளின் இடுப்பில் இருக்கும் முருகப்பெருமான் அதோ தந்தை வருகிறார் என்று சுட்டி காட்டுவது போல் சிலைகள் உள்ளன. 48,000 மகரிஷிகளை தலத்தில் தவம் பெற்று ஞானோதயம் பெற்றனர் என தலவரலாறு கூறுகிறது. தீர்த்தங்களில் சுவாமி சன்னதிக்கு எதிரே உள்ள ஈசான தீர்த்தம் அல்லது பாதாள கங்கை விசேஷமானது. பில்லி, சூனியம், செய்வினை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானை வழிபட்டால் இதிலிருந்து விடுபடலாம். இந்த கோயிலோட தல வரலாற்றை இந்த கோயிலோட குருக்கள் விவரமாக விரிவாக சொல்றாரு. அதை நம்ம இப்ப கேட்கலாம்.
இந்த க்ஷேத்திரம் வந்து அட்ட வீரட்டானத்தில் ஒரு க்ஷேத்திரம். அட்டம் அப்படின்னா தமிழில் 8, அட்டம்னா 8ஆம் இடம். இந்த 8 இடங்கள்ல 8 விதமான சம்ஹாரமாக சிவபெருமான் செய்தார். அதான் வீரட்டானம் அப்படின்னு பேர். வீரமான செயல் செய்ததுனால இந்த க்ஷேத்திரத்துல யானையை சம்ஹரித்த ஒரு க்ஷேத்திரம். அட்ட வீரட்டானத்துல ஒரு 6வது க்ஷேத்திரமா இது வந்து கருதப்படுகின்றது. இந்த க்ஷேத்திரத்துல 48,000 ரிஷிகளை வந்து பிரம்மா படைக்கிறார். 48,000 பேர். அவங்களுடைய பணிகள் என்னன்னா, பூலோகத்துல போய் வேத மந்திரங்களை சொல்லிகிட்டே இருக்கணும். இதுக்காக உங்களை படைக்கப்பட்டு பூமிக்கு அனுப்புறோம். இந்த உதவிகளுக்கு மனைவிகளாக 48,000 பெண்களும் அங்க வருவா அப்படின்னு பிரம்மா உத்தரவு போடுறார். எங்களுக்கான இடத்தை நீங்களே காமிங்க, நாங்க அங்க போய் தபஸ் பண்றோம். இந்த 48,000 முனிவனும் பிரம்மாட்டே கேட்கிறார். தர்பையினால வளையம் போல செய்து பூமியில வீச எறிகிறோம், அது எங்க போறதோ நீங்க அங்க போய் தபஸ் பண்ணுங்கன்னு பிரம்மா சொல்றார். தாருகாவனம்னு ஒரு வனத்தை நோக்கி தர்ப வளையம் வந்து விழுறது. இந்த உலகத்துல 2 தாருகாவனம். நம்ம ஊர் பக்கத்துல இருக்கிறது ஒரு தாருகாவனம், காசியில ஒரு தாருகாவனம் இருக்கு. அப்படி நம்ம ஊர் பக்கத்துல பெருஞ்சேரிங்கிற ஒரு ஊர், அந்த பகுதியை எல்லாமே அந்த தாருகாவனம்னு பேர். அங்க 48,000 ரிஷிகளும் அவளுடைய மனைவிகளாக 48,000 பெண்களும் வேதத்தை ஜபம் பண்றதுக்கு வர்ற. வந்த முனிவர்களுக்கு பூமிக்கு வந்த மாத்திரத்துல வேற ஒரு எண்ணங்கள் தோண்டி போச்சு. என்ன எண்ணங்கள் மாறிட்டுன்னா, இந்த பிரம்மாண்டமான உலகமா இருக்கே, இந்த உலகத்தை நம்மளே ஆண்டு விட்டா என்ன, நம்ம நினைச்ச காரியத்தை நடத்தணும் அப்படின்னா இந்த உலகத்துல வேதத்தை நம்ம சொன்னோம்னா நமக்கு உடனே அனுகிரகம் கிடைக்காது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை உடனே நடத்தணும் அப்படின்னா வேதத்தை காட்டிலும் தெய்வ சக்தியை காட்டிலும் மாந்திரிகம் தான் உலகத்துல உயர்ந்தது. அதுல ஈடுபட்டோம் அப்படின்னா அந்த உலகமே நமக்கு வசியமாகும் அப்படிங்கிறதான ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதனால வேதத்தை ஜபம் பண்ணாம தெய்வ வழிபாடுங்கிற விஷயத்துக்குள்ளேயே போகாம மாந்திரிக கர்மாக்கள் என்னென்ன இருக்கோ அதை தெரிஞ்சு கொண்டு அந்த மந்திரங்களை அதிகமான முறை ஜபம் பண்ண ஆரம்பிச்சுட்டோம். என்ன ஆகுதுன்னா அதோடைய தன்மை தான் உலகம் முழுவதும் பரவுறது. ஒரு 10 பேர் சேர்ந்து நல்ல விஷயங்கள் அந்த இடத்துல பேசினால் எல்லோருமே நல்ல எண்ணங்கள்ல இருந்தால் இயற்கையாக தெய்வத்தன்மைங்கிறது அங்கே வரும். அதே 10 பேரும் தீய விஷயங்களை சிந்தித்தால் அங்கே அசுரத்தன்மை தான் வரும். ரிஷிகள் 48,000 பேரும் மாந்திரிக மாந்திரிகன்னு அதே செய்ய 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 லோகம் முழுவதும் மாந்திரிக தன்மை தான் பரவுறது. பூமியில சுபிட்சம் இல்லை, ஒரு அழிவை நோக்கி போறது உலகம். அடுத்ததாக என்ன பண்றா, இப்ப நம்ம மாந்திரிகம் செய்தால் பூமியில பலிக்கிறது, இதை போய் நம்ம தேவலோகத்துக்கு சென்றோம்னா அந்த உலகமும் நம்ம கூட வசியத்தில் இருக்கும் அப்படின்னு 33 கோடி தேவர்கள்ட்ட போய், இந்த உலகத்திலேயே நாங்க தான் அதிகமான மந்திரத்துல சித்தி பெற்றவர்கள், நீங்க சொல்லக்கூடிய தெய்வமோ வேதமோ இவைகளை காட்டிலும் அதிக பலம் வாய்ந்தவர்கள் நாங்க தான் அப்படிங்கிற, நீங்களாம் எங்களை தான் வழிபாடு செய்யணுங்கிறா தேவர்கள்ட்ட போய். அப்ப தேவர்கள்லாம் பயந்து போய் இதெல்லாம் நல்லது செய்வதற்கு நீங்கெல்லாம் பூமிக்கு போங்கன்னு சொன்னா தீய விஷயங்கள்ல போய் ஈடுபட்டுட்டு அதுவே உயர்ந்ததுன்னு சொல்றீங்களே அப்படின்னு தேவர்களை எடுத்து சொல்றாங்க. இந்த வழியில போகக்கூடாது, தெய்வத்தன்மை மட்டும்தான் உலகத்துல ஓங்கி இருக்கும்னு அவங்க எல்லாம் எடுத்து சொல்றாங்க. எதையும் கேட்கக்கூடியதான மனோநிலையில அந்த ரிஷிகள் இல்லை. அப்ப சிவபெருமான்கிட்ட போய் தேவர்கள்லாம் பிரார்த்திக்கிறார், எங்களுக்கு பயமா இருக்கு, இந்த முனி கூட்டங்கள் 48,000 பேரு மாந்திரியத்தை வைத்து எங்க தேவலோகத்தை அழிக்க வர்றா, சுவாமி தான் காப்பாற்றணும், இதை தடுத்து நிறுத்தணும், ஏன் தடுக்கலை அப்படின்னு சுவாமிகிட்ட போய் தேவர்கள்லாம் பிரார்த்திக்கிறார். இதுல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், சிவபெருமானுக்கு தேவர்கள் சொல்லிதான் விஷயம் தெரியணுங்கிறது கிடையாது. சுவாமி எல்லாத்தையுமே அறிஞ்ச பொருட்கள். தாருகாவனம்னா ஏது, ரிஷிகள்னா ஏன் வரலாம், யார் என்னன்றது அவருக்கு தெரியும். ஆனால் லோகத்தை ஒரு விஷயத்தை புரிய வைக்கணுங்கிறதுக்காக இறைவனுடைய திருவிளையாடல்கள் இதுவும் ஒண்ணு. அப்ப என்ன பண்றார், இவாளுடைய பிரார்த்திக்கிறார் தேவர்கள்லாம் சுவாமியை தடுக்கணுமே. அப்ப சிவபெருமான் தன்னை பிக்ஷாடனராக மாறு வேஷம் எடுத்துக்கிறார். பிக்ஷாடனர் அப்படின்னு அழகா இருக்கார், எளிமையா இருக்கார், ஒரு பார்த்தாலே கவர்ந்து இழுக்கக்கூடியதான ஒரு அழகா இருக்கார். எந்த ஆபரணமும் கிடையாது, கையில பிக்ஷ பாத்திரம். மகாவிஷ்ணுவை வந்து பெண்ணாக மாற சொன்னார், அவர் மோகினியாக மாறினார். அவரும் ஒரு அழகான ஒரு பெண்ணாக, பார்த்தவொடனே மோகத்தை கொடுக்கக்கூடிய குணம் வாய்ந்த ஒரு பெண்ணாக தன் கூட மாறி வர சொன்னார். சிவமும் பெருமாளும் மாறுவேஷம் பூண்ட ஒரு கஷேத்திரம் இது. இரண்டு பேரும் தாருகாவனத்தை நோக்கி வர்றார். அப்ப அந்த மாந்திரியம் பண்ணிட்டு இருக்க முனிவர்கள் அந்த மோகினியை பார்த்துட்டார். அந்த வனத்துக்கு ஒரு அழகான ஒரு பெண் வரா, ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு ஆசை கொண்டு மாந்திரிகத்தை விட்டுட்டு முனிவர்கள் எழுந்து மோகினி பின்னாடி போக ஆரம்பிச்சுட்டார். உங்களால மாந்திரியத்தை செய்ய முடியாம ஒரு சிரமம் வருது, ஒரு ஆசையினால வெளில போயிட்டேன். பிட்சாண்டவராக போறாரே சிவபெருமான், அங்க போய் பிட்சை கேட்கிறார். யாருக்கிட்ட? அங்க இருக்க ரிஷி பத்னிகள்கிட்ட போய். அவருக்கு அவெல்லாம் பிட்சை போடுறார். அவரை பார்த்த மாத்திரத்திலே அவளும் ஆசை வந்து பிட்சாண்டவர் பின்னாடியே போயிட்டா, முனிவர்களை விட்டுட்டு ஒரு அழகா இருக்காருன்னு சொல்லி பிட்சாண்டவர் பின்னாடியே அவளும் போயிட்டான். நாளாக நாளாக மாந்திரிகத்தை செய்ய முடியாம இவாளால என்ன ஆயிடுத்து, இரண்டு தரப்பும் மோகத்தினால வெளில வந்துட்டு, ஆசையினால. தாருகாவனத்துட்டு வெளில வந்த பிறகுதான் அந்த முனிவர்களுக்கு தெரிய வருது, நம்மளால இயங்க முடியல, நம்மளை ஏதோ ஒரு மாயா சக்தி வெளில கொண்டு போயிட்டு இருக்கு, யாரு என்னன்னு தெரியல அப்படின்னு. அப்பதான் அந்த முனிவர்கள் யோசிக்கிறார், நம்ம மாந்திரிகம் நின்று போயிடுது, மனைவிகளாம யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு போறா அப்படிங்கிறத உணர்ந்து மீண்டும் தாருகாவனத்திலிருந்து நம்ம மாந்திரிகத்தை தொடங்கணும், நம்மளை தடுத்த இரண்டு பேரையும் முதல்ல காணாம அடிச்சிடணும் அப்படின்னு மறுபடியும் மாந்திரிக கர்மாக்கள் ஈடுபட்டு பார்க்கிறா. அப்பதான் தெரிய வருது, சிவனும் பெருமாளும் மாறு வேஷத்துல வந்து நம்மளை தடுத்துட்டா, இப்ப சிவபெருமானையே நம்ம ஜெயிச்சுட்டா என்ன அப்படிங்கிற புத்தி அவளுக்கு போகுது. அறியாமை தானே. ஒரு தீவனுக்கு வந்து எது நல்லதுன்னு தெரிஞ்சா அவன் தீய விஷயங்களே போக மாட்டான். ஆனா தீய விஷயத்துல இருக்கிறவனுக்கு எதுவா இருந்தாலும் தீயதாக தான் போகும். அப்ப என்ன பண்றாங்க, இப்ப சிவபெருமான் தான் நம்மளை தடுத்துட்டார், அவரை நம்ம வந்து உலகத்திட்ட காணாம முடிச்சிருக்கோம். அப்படி எப்படி காணாம முடிக்கிறார், என்ன பண்றாருன்னா, மாந்திரிக கர்மாவை நோக்கி செய்தால் சிவன் பயந்து விடுவார் அப்படின்னு இவாளுக்குள்ள ஒரு புத்தி தோன்றுறது. அப்ப என்ன பண்ற, பூலோகத்துல மாந்திரியத்தை செய்து மனிதர்கள் மத்தியில மாந்திரியத்தை பரப்பியவர்கள், தேவலோகத்து மாந்திரத்தை செய்தவர்கள் இப்ப இறைவன்டே போய் மாந்திரிக கர்மாவை பண்ண ஆரம்பிக்கிறார். அதில் அவர்கிட்ட போனா பலிக்கலை.
மாந்திரிகம்னா புரியும் தானே உங்களுக்கு? அந்த பில்லி சூன்ய மாந்திரிக கர்மாவெல்லாம் அவர்கிட்ட போனா பலிக்காது. ஆயுதங்கள் எடுத்து அனுப்புறார். கத்தி, சூலம், பாம்பு இதெல்லாம் அனுப்பி பார்க்குறார். இதன் மூலியமா அவர் அழிச்சிடுவாங்க. நேராக எல்லாமே சுவாமிகிட்ட போறது, அவருடைய ஆயுதமா அவர் கைகளில் போய் உட்காந்துடுறது. எந்த ஆயுதமும் இறைவன் திருமேனியை போய் தீண்டலை. இந்த முனிவர்களுக்கு ஒன்றும் புரியல. எதை செய்தாலும் அங்க போய் நம்ம தோத்து போயிடுவோமே, அப்ப ஏவல் செய்தோன்னே இவர் அழிச்சிடலாம். அப்படி அதுக்கு என்ன பண்ணலாம்? எல்லாரும் ஒன்று கூடி ஒரு ஹோமம் பண்ணுவோம். அதே போல ஆபிச்சார ஹோமம்னு பேர் அதற்கு. இந்த ஆபிச்சார ஹோமத்தை செய்து அதன் மூலியமா அந்த அக்னியிலிருந்து அசுரனாக யானை வடிவத்துல ஒரு விஷயத்தை உருவாக்குறார். அதுக்கு பேர் கஜாசுரன்னு பேர். அதை விரட்டி விடுறா ஏவலாக, நீ போய் அவரை ஒழுங்கு, உலகத்துல நமக்கு அவர் தான் தடையா இருக்காருன்னா யானையை விரட்டி விடுற. அசுரத்தன்மையா இருக்கக்கூடிய அந்த யானையும் இறைவனை முழுங்கிறதுக்கு ஓடுறது. அப்ப சுவாமி நிமிர்ந்து பார்த்தார், யானை வேகமா வர்றது, இதுக்கிட்ட ஒரு விளையாட்டை விளையாடுவோம் அப்படின்னு தன் வலது கையில இருக்கக்கூடிய சூலத்தினால யானை தலையில சுவாமி கையை வைத்தார். இந்த சூலம் ஏது? முனிவரால் அனுப்பப்பட்ட ஆயுதங்கள் அதுவும் உண்டு. அதே சூலத்தினால யானை நெத்தியில சுவாமி கையை வைத்தார். அசுரத்தன்மையா அந்த யானையான உண்மையான பக்குவம் அடைந்தது. எதனால? சுவாமியுடைய கை இந்த டச்சு பட்ட உடனே. அப்பதான் யானைக்கு ஒரு புத்தி வருது, இந்த சுவாமியாச்சே நம்ம எப்படி முழுங்க வந்தோம் அப்படின்னு தன் தவறு அந்த யானை உணர ஆரம்பிச்சு மதம் முடிச்சு கோபம் கொண்டு எங்கேருந்து கிளம்புதோ அங்கேயே திரும்பி ஓட ஆரம்பிச்சு தாருகாவனத்துக்கே ஓடி போய் அந்த முனிவர்கள் அவங்க மனைவிகள் அந்த ஹோம குண்டம் எல்லாத்தையும் யானை அழிக்கிறதுக்கு ஓடுறது. அப்பதான் அந்த முனிவர்கள் யானையை கண்டு பயப்படுறாங்க. எதிரி அழிப்பதற்காக எல்லா வகைகளும் நம்ம இங்கேருந்து செஞ்சோம், அது அங்க போய் அழிக்காம நம்மளையே தாக்க வருது. அப்ப நம்மளை விட உலகத்துல ஒரு சக்திங்கிறது ஒண்ணு உண்டு. சிவபெருமான்கிட்ட போய் பில்லி சூன்யம் மாந்திரிகெல்லாம் பலிக்காது, எல்லாம் அவருக்கு நம்ம போய் செஞ்சோம், ஆனா அவரை போய் அழிக்காம நம்மளையே தாக்குறது. அப்ப நமக்கு மிஞ்சிய ஒரு சக்திங்கிறது உலகத்துல இருக்கு. மாந்திரிகம்னா மந்திரத்திட்ட போனா நிக்காது, வேதங்கள் தான் உலகத்துல உயர்ந்தது. தெய்வ சக்திகிட்ட போனா மாந்திரிகெல்லாம் தோத்து போயிடும் அப்படிங்கிற உணர்வு அப்பதான் அவங்களுக்கு ஏற்பட்டு எழுந்து ஓட ஆரம்பிச்சு சுவாமிகிட்ட ஓடி வந்து மன்னிப்பு கேட்கிறார். அறியாமையினால ஆணவத்தினால உலகத்துக்கு மாந்திரிகம் போருன்னு நாங்க நினைச்சு இருந்துட்டோம், இந்த ஆணவத்தை போக்கி எங்களுக்கு ஞானத்தை கொடுக்கணும். யானை நாங்க அனுப்பின யானை எங்களையும் அழிக்க வர்றது, சுவாமி தான் காப்பாற்றணும்னு வேண்டுறார். அப்ப இறைவன் இரண்டு பேருக்கும் நல்லது பண்ணணும். யாருக்கு? யானைக்கும் நல்லது பண்ணணும், யானையை அனுப்பி விட்டவனுக்கும் நல்லது பண்ணணும். அது சாமியால் தான் முடியும். அப்ப என்ன பண்றாருன்னா யானையை சேர்த்து கொண்டு எங்களுக்கு காட்சி அளிக்கணும்னு முனிவர்களா பிரார்த்திக்கிறார். இப்ப இந்த நேரத்துல யானைக்குள்ள சுவாமி குழந்தையா போய் மறைஞ்சிட்டார். பிட்சாண்டவரா ரூபம் எடுத்த பெருமான் இப்ப குழந்தையாக மாறிட்டார். அடுத்ததாக யானை வயிற்றுக்குள்ள அமர்ந்துட்டார். உலகமே இருண்டு போயிடுத்து படாருங்க.
அப்போ பூமியில பிரகாசம் இல்லாமல் அம்பாளுக்கு கவலை வந்துருச்சு. பஞ்சபூதங்கள்லாம் இயங்காம நின்று போச்சு. ஏன்? இறைவன் அசைவு இல்லை. 2.75 நாழிகை பூலோகம் ஸ்தம்பிச்சு போயிடுது. உலகம் இயங்கணும் இல்லையா? பிறப்பும் இருக்கணும், இறப்பும் இருக்கணும், எல்லாம் நின்று போயிடுது. அப்போ அம்பாள் கவலைப்படுற, சுவாமி வெளில வந்தால் மட்டும்தான் உலகம் இயங்கும் அப்படின்னு கவலையோட தன் குழந்தைய நம்ம மடியில தூக்கி கொண்டு நினைச்சு பார்க்கிறா. நினைத்த மாத்திரத்தில் யானைக்குள்ளேந்து சாமி வெளில வந்தார். யானை கிழித்து கொண்டு யானை தோலை போர்த்தி கொண்டு ஊர்த தாண்டவம், பரதநாட்டியத்தில் 9 வகை தாண்டவம், அந்த ஊர்தம் சொல்லக்கூடிய மேல் நோக்கி கம்பீரமாக ஆடின்னு சுவாமி காட்சியளித்தார். யானை தோலை போர்த்திண்டு விரித்தபல் கதிர்கள் சூலம் வெடிபடு தமரு கங்கைன்னு தேவாரம். இந்த விரிச்ச பல்லா கோபமாக யானை கட்டி சாமி வெளில வந்து காட்சியளித்தார். அப்போ அந்த குழந்தை சொல்லுமா, அம்மா அதோ இருக்கார் பார் இறைவன், சுவாமி வந்துட்டார் பார் சிவபெருமானே, கவலைப்படாத, உலகத்தை காப்பாற்றுவார் அப்படின்னு இந்த முருகப்பெருமான் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லுவார். அப்பதான் அம்பாள் அவன் சுவாமியை கண்டார். சுவாமி வந்துட்டாருன்னு ஒரு சந்தோஷப்பட்டார். ஆனால் அவர் பார்க்க முடியல, உக்ரமா இருக்கார். வேடம் முறித்து உமை அஞ்ச கண்டு. வேடம்னா யானை, யானை ஒருத்த பெருமானை பார்க்கறதுக்கே அச்சமா இருக்கா. அதனால பாதம் திரும்பி நிற்பாள் அம்பாள். பயந்து நிற்கிறா, நேரா நிற்க மாட்டா சுவாமிகிட்ட. அப்பதான் அந்த முனிவர்கள் அந்த 3 பேரையும் ஒன்றாக வணங்கி மாந்திரிக கர்மாவை போக்கிக் கொண்டு ஞான உபதேசம் பெற்றார்கள். அதில் இங்கே வந்தால் அறியாமை போய் ஞானத்தை கொடுப்பார் சுவாமி. குழந்தைய நல்லா படிக்கணும்னா சுவாமியை பிரார்த்தனை பண்ணணும். அஞ்ஞானத்தை போக்கி ஞான உபதேசமாக உலகத்துல மந்திரங்கள் தான் சித்திக்குன்னு சுவாமி குருவாக இருந்து அனுகிரகம் பண்றார். அதான் சுவாமிக்கு வந்து ஞான சபேசர் அப்படின்னு பேர் உண்டு. யானைக்குள்ள குழந்தையாக வாசம் செய்தார் இல்லையா, அதான் கிருத்தி வாசர். கிருத்தினா 2 அர்த்தம், யானைன்னு ஒரு பொருள், குழந்தைன்னு ஒரு அர்த்தம். குழந்தையாக வாசம் கிருத்திவாச சுவாமி, சுயம்பு மூர்த்தி, தானா தோன்றிய சுவாமி. வீரவான் செயல் பண்ணத்தால வீரட்டேஸ்வரர் அப்படின்னு இந்த சுவாமிக்கு பேர். யானையை சம்ஹாரம் பண்ணி காட்சியளித்ததால கஜ சம்ஹார மூர்த்தி அப்படின்னு பேர். அம்பாளுக்கு பேர் இளங்கிளை நாயகி அப்படின்னு பேர். பாலாங்குராம்பிகை அப்படின்னு சம்ஸ்கிருத பெயர். இங்கே புத்திரபாக்கியத்துக்கு உண்டான மிக முக்கிய கஷேத்திரம் அது. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு வந்து அமாவாசை தோறும் இந்த குளத்துல ஸ்நானம் பண்ணணும். அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்தாப்புல இங்கே இருக்கும், பிரதட்சணம் பண்ணணும். 3 சுவாமிக்கு அர்ச்சனை கொண்டு வரணும். இறைவன் சிவபெருமானே குழந்தையாக மாறின இடம் குழந்தை பாக்கியத்துக்கு அது ஒரு காரணம். அம்பாள் மடியில முருகன் இங்கே குழந்தை இருப்பார், அது ஒரு காரணம். குழந்தை அம்பாள் ஒரு அனுகிரகம் பண்ணுவார், மடியில ஒரு குழந்தை அம்பாள் கொடுப்பார். இளங்கிளை நாயகின்னு சொன்ன இளம் கிளைகளை தழைத்து ஓங்கச் செய்பவள். பாலம்னா குழந்தை, அங்குரம்னா முளைத்து எழுதல் அப்படின்னு அர்த்தம். கர்ப்பத்துல அந்த குழந்தை அம்பாள் முளைச்சு கொடுக்கிறாள் அப்படின்னு பாலாங்குராம்பிகை. நான்காவது காரணம், ஐயப்பன் சொல்லக்கூடிய சாஸ்தா ஐயப்பன் பிறந்த ஊர் இந்த வழுவூர்.
பிட்சாண்டவர் மோகினி அப்படின்னு மாறு வேஷம் வருது இல்லையா? அப்போ மோகினியை பிட்சாண்டவர் பார்த்தார், ஐயனார் பிறந்தார். மோகினி தன் அழகை உருக்கி கையில குழந்தையாக அருளி செய்தார். அதான் கையனார்னு பேர் தான் மருவி ஐயனார்னு வந்தது. ஹரிஹர புத்திரன் எப்படி பேரு? இதுதான். ஹரி யாரு எங்க? மகாவிஷ்ணு. மோகினி. ஹரன் யாரு? சிவபெருமான். பிட்சாடனர். இவாளுக்கு பிறந்தவர் தான் சாஸ்தா. பார்வையில பிறந்தவர் தான் அவர். அதனால ஐயனார் பிறந்த ஒரு ஊருங்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்கு அது ஒரு காரணம். இந்த சுவாமிக்கு பின்னாடி ரகசிய யந்திரம்னு ஒரு சக்கரம் உண்டு. அந்த யந்திர தரிசனம் செய்தாலே சாப விமோச்சனம் நீங்குங்கிறது வரலாறு. கோசாபம் பித்ரு சாபம்லாம் சொல்றா இல்லையா, அந்த மாதிரி சாபங்கள் இருந்தால் நீங்கும். மாந்திரிக பிரச்சனை இருக்கு, உத்தியோகத்தை தடைகள் இருக்கு, நிறைய காரியங்கள் நடக்க மாட்டேங்கிறதுன்னா எந்திரத்துக்கு வந்து இங்கே சந்தனம் சாத்தி சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி சந்தனம் பிரசாதமாக கொடுப்போம். அந்த ஆபிஜாரம் சொல்லக்கூடிய மாந்திரிக தோஷம் நீங்கும், காரியத்தடை நீங்கக்கூடியதான ஒரு விஷயம் நடக்கும். ஒரு வருஷத்துல 6 நாள் மட்டும்தான் சுவாமிக்கு அபிஷேகம். நடராஜாங்கிற தனியாக இருப்பார். எல்லாருமே ஒரு நடராஜான்னு புரிஞ்சுட்டு இருப்பா. இவர் வந்து கஜசம்ஹார மூர்த்தி. இந்த கஷேத்திரத்துடைய மூர்த்தி இவர் தான். சபாஸ்தானம் இவர் தான். ஞான சபை. சனீஸ்வரனுக்கு ஒரு கால் ஊனம் ஏற்பட்டு அந்த ஊனம் தோஷம் இங்கே வந்து சனீஸ்வரன் போக்கிக் கொண்ட ஓரிடம். ஜேஷ்டாதேவின்னு சனீஸ்வருடைய மனைவிக்கு சன்னதி இருக்கிறது இங்கே. 63 மகாவிஷ்ணு லட்சுமி நாராயணராக சிவனடியாராக இருக்கக்கூடிய ஒரு கஷேத்திரம் அது. 63ல பெருமாள் இருப்பார் இங்கே. சுவாமிக்கும் நந்திக்கும் நடுப்புற தீர்த்தம் இங்கே மட்டும்தான். அங்கே ஒரு நந்தி இருப்பார் ராஜகோபுரத்துக்கிட்டக்க. அவருக்கும் மையத்தில் இருக்கக்கூடிய நந்தி இங்கே, குளம் இங்கே மட்டும்தான். பஞ்சபிரம்ம தீர்த்தம்னு பேர். பூலோக கைலாயம்னு பேர் இந்த கஷேத்திரம். அதாவது காசிக்கு சமமான கஷேத்திரங்கள்னு 6 லோகத்தில். மாயவரம், சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம், கும்பகோணம், திருவிடைமருது இதெல்லாம் வந்து காசிக்கு சமமான கஷேத்திரங்கள். திருவெண்காடு இதெல்லாம் காசியில் போய் என்ன கர்மாக்கள் பண்றோமோ அது இந்த கஷேத்திரங்கள்ல பண்ணால் அனுகிரகம் உண்டு. இது 6. அதே போல பூலோக கைலாயம்னு 8 கோயில்கள், அது இதுவும் ஒரு கஷேத்திரம். கைலாயத்துக்கு சமமான கஷேத்திரம் அப்படின்னு பேர். அதனால இது வந்து கேட்டை நட்சத்திரக்காராளுக்கு உண்டான ஒரு வழிபாட்டு கோயில் இது. கேட்டைக்கு இங்கே வந்தால் அனுகிரகம் கிடைக்கக்கூடியதான ஒரு கஷேத்திரம் இது. என்ன பிரார்த்திக்கிறோமோ அது பூர்த்தியாகும். மாந்திரியத்தை போக்கின இடம் இது. வேதத்தை உயர்ந்ததாக மாந்திரிகத்தை இங்கே வந்தால் பலிக்காதுன்னு சுவாமி உபதேசமும் கொடுத்தார். அதுதான் சுவாமிக்கு ஞான சபேசர்னு பேர் உண்டு. என்ன பிரார்த்திக்கிறோமோ அது பூர்த்தியாகும். இது வந்து பிரார்த்தனை கஷேத்திரம்.
இந்த கோயிலில் இருக்க திருக்குளமானது ஆகம விதிகளின்படி மிக சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. ராஜகோபுரத்தின் நுழைவு வாயிலிலிருந்து மேற்கு நோக்கி மூலவர் சன்னதியை பார்க்கும் பொழுது நுழைவு வாயில் விநாயகர், நந்தி பெருமான் வீற்றிருக்கும் ஸ்தூபி வடிவ கோபுர பலிபீடம், திருக்குளம், மொட்டை கோபுரம், விநாயகர், கொடிமரம், திருசன்னதி இவை அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இறைவன் கீர்த்தி வாசக பெருமானை கண்டாலும் நினைத்தாலும் செழிப்பும் முக்தியும் தருவது உறுதி. விஷ்ணு, பிரம்மா, விக்ரமன், சனி, கல்மகாபாதன், கண்வர் மகரிஷி, காத்தியானர் முதலிய 48,000 முனிவர்களும் அருந்ததி, வசிஷ்டர் என பலராலும் பூஜிக்கப்பட்ட சிவஸ்தலம் இது. இந்த கோயிலோட பிரார்த்தனை பார்த்தீங்கன்னா, அமாவாசை தோறும் சுவாமி சன்னதியில் உள்ள தீர்த்தத்தில் சுவாமி தீர்த்தம் கொடுத்து அருளுகிறார். அந்த நாளில் தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபடுபவருக்கு புத்திர தோஷம் நீங்கி நல்ல மக்கட்பேறு கிடைக்கும். திருமண வரம், குழந்தை வரம் ஆகியவற்றை பக்தர்கள் இத்தலத்தில் வேண்டிக் கொண்டால் நிச்சயம் நிறைவேறுகிறது. இந்த தலத்தில் சிறப்பு மூர்த்தியான கஜசம்கார மூர்த்திக்கு பின்புறம் தெய்வீக எந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அந்த எந்திரத்தை வழிபட்டால் பில்லி, சூனியம், ஏவல், மாந்திரிகம் ஆகியவை விலகி நன்மை கிடைக்கும். இத்தலத்தில் வீற்றிருக்கும் மூலவர் கிருத்திவாசகரை வணங்குவோருக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுகோளை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த கோயில்ல கட்டிடக்கலையை அம்மன் சன்னதியில பார்க்கலாம். அம்மன் சன்னதி பிற்கால கட்டிடக்கலையுடன் காணப்படுகிறது. கருவறை மேலே மூன்றடுக்கு விமானம் அமைக்கப்பட்டுள்ளது. அதிட்டானம், பட்டிகை, முப்பட்டிகை குமுதம், தூண்கள் கோஷ்டங்களுடன் கூடிய சுவர் பகுதி மேலே கொடுங்கையுடன் அமைக்கப்பட்டுள்ளது. அருள்மிகு பாலாகுராம்பிகை என்னும் இளங்கிளை நாயகி தாமரை பீடத்தில் நின்ற கோலத்தில் சுமார் 5 அடி உயரத்தில் 4 கரங்களுடன் காட்சி அளிக்கிறாள். மூன்றாவது குலோத்துங்க சோழனின் 5வது ஆட்சி ஆண்டில் கோயில் வடபுறத்தில் அருள்மிகு பாலாகுராம்பிகை அம்மனுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. நுழைவாயிலில் நந்தியின் பெருமான் பலிபீடம் உள்ளது. வாசல் நுழைவு பகுதி மேல் சுதை வேலைப்பாட்டில் அம்மன் இளங்கிளை நாயகி காட்சி அளிக்கிறாள். நுழைவு வாயிலின் படியில் பிடாரி அம்மன் காவல் தெய்வமாக உள்ளார். இந்த கோயிலுடைய ஆலயமணி பார்த்தீங்கன்னா, நுழைவாயிலில் அருகே உள்ள பெரிய மணி உஷகாலம், சாயரட்சை, அர்த்தசாமம் ஆகிய காலங்களில் ஒலிக்கப்படுகிறது. இரண்டாம் கால பூஜையின் போது மூலவர் கீர்த்திவாசகர் சன்னதியின் முன் உள்ள கண்டநாதமணி அடிக்கப்படுகிறது. இந்த ஓசை நயம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சனி பகவான் இங்கு வந்து சிவபெருமானை வணங்கி தன்னுடைய கால் ஊன சாபத்தை நிவர்த்தி செய்து கொண்டார் என்ற காரணத்தினால் சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்குள்ள சிவபெருமானையும் தனி சன்னதியில் அருளும் சனி பகவானையும் தரிசித்தால் சனி தோஷம் நீங்கும். சப்த மாதாக்களில் ஒருவராக திகழும் வராகி அன்னை இங்கு சிவபெருமானையும் பார்வதியையும் பூஜித்ததாக வரலாறு உண்டு. அதனால் வராகியின் அருளை விரும்புபவர்கள் இங்கு வந்து வராகி அன்னையை தரிசித்தால் அன்னையின் அருள் பரிபூர்ணமாக கிட்டும். இந்த தலம் தாருகாவனம் என்று அழைக்கப்படுகிறது. தாருகாவனத்தில்தான் பிச்சாடர் என்னும் கோலத்தில் சிவபெருமானும் மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணு பகவானும் கண் பார்வையால் ஒன்றிணைந்து சாஸ்தா என்னும் ஐயப்பன் இங்குதான் பிறந்தார் என்று புராண வரலாறுகள் கூறுகிறது. இங்கு ஐயப்பனுக்கென்று பாலசாஸ்தா என தனி சன்னதி இருக்கிறது. இங்கு வந்து ஐயப்பனை விரதமிருந்து தரிசிப்பவர்களும் இருக்கிறார்கள். இந்த கோயிலோட திருவிழாக்கள்னு பார்த்தீங்கன்னா மாசி மகம் யானை சம்கார ஐதீக நிகழ்ச்சி, 10 நாட்கள் திருவிழா, தினமும் 2 வேளை வீதி உலா, 9வது நாள் யானை சம்கார நிகழ்ச்சி, 10வது நாள் தீர்த்தவாரி. இந்த திருவிழா இத்தலத்தில் நடைபெறும் மிக சிறப்பான திருவிழா ஆகும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். மார்கழியில் திருவாதிரையில் 3 நாட்கள் திருவிழா நடைபெறும். புரட்டாசி நவராத்திரி திருவிழா 10 நாட்கள் நடைபெறும். கார்த்திகை சோமவாரங்களில் இத்திருத்தலம் விசேஷமாக இருக்கும். ஆடிப்பூரம், பௌர்ணமி பூஜை ஆகியவை இத்தலத்தில் வெகு விமர்சையாக நடக்கும். கந்த சஷ்டி, மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் ஆகியவை இத்தலத்தில் சிறப்பான விசேஷ நாட்களாகும். இரவில் தினந்தோறும் எந்திரி பிரதிஷ்டை பூஜை நடைபெறும். அமாவாசை தோறும் சுவாமி தீர்த்தம் கொடுத்தருளுகிறார். மாதாந்திர பிரதோஷ நாட்களின் போது பக்தர்கள் கூட்டம் கோயிலில் பெருமளவு இருக்கும். வருடத்தில் சிறப்பு நாட்களான தீபாவளி, பொங்கல், தமிழ் ஆங்கில புத்தாண்டு தினங்களின் போதும் கோயிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடக்கும். கோயில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்திருக்கும். இப்படிப்பட்ட பல சிறப்புகளை கொண்டிருக்கும் 1000 ஆண்டிற்கு முற்பட்ட தொன்மையான ஆலயம் என்பதனால் எல்லோரும் வருகை தந்து தங்களின் புண்ணிய கணக்கை அதிகரித்து கொண்டு வரங்களை பெற்று மகிழ்வுடன் வாழலாம் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த கோயிலோட சிறப்புகளும் வரலாறும் நான் சொன்னதும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிறப்புமிக்க அடுத்த ஒரு கோயிலையும் தகவல்லையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.